ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி ஃபோர் வேலிருந்து சுமாராக ஒரு பதிமூணு கிலோமீட்டர் நாங்குநேரிலிருந்து தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து என்ஹெச்லேருந்து ஒரு பதிமூணாவது கிலோமீட்டரில் திருச்செந்தூர் ரோட்டில் நோக்கி நீங்கள் வரும்போது விஜயநாராயணம் அந்த ரோட்டில் தான் எண்பத்தி ரெண்டு சென்ட் சுமாராக நூற்றி இருபத்தஞ்சி அடி ரோடு முகப்போடி. சுற்றிலும் பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான். ரோடு முகப்பில் ஒரு எண்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குங்க. ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சம் ரூபா கேட்காங்க. மெயின் ரோட்டில் இருக்குது. கடைகள் கட்டுவதற்கோ அல்லது வீடுகளாக கட்டி வாடகை கொடுக்கிறதுக்கோ வேறு எந்த ஒரு தொழில் ஸ்தாபனங்களுக்கும் ஏற்ற ஒரு மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடம். பக்கத்தில் வந்து நாலு பக்கம் வீடு, பஸ் ஸ்டாப்பு, ஹைவேஸ் முகப்பு, நல்ல செம்மண், எல்லா அம்சங்களும் கூட நல்ல ஒரு இடம். வீட்டு மனை இதை வாங்கி நீங்கள் பிரித்து கொடுக்கறதாக இருந்தால் ரோட்டு சைடு, அதுவும் வீடுகள் ஓடி ஊரோடி சேர்ந்து நிலங்கள் என்ன விலையில் இருக்கும் அப்படின்னு உள்ளது. அதுவும் மாநில நெடுஞ்சாலையில் என்ன விலையில் இருக்கும். நார்மலான ஒரு கட்டிங் ரோடு சாதாரண கிராமத்திலேயே ரோட்டு சைடு அப்படிங்கும்போது அதனுடைய விலை வேறு. இது மாநில நெடுஞ்சாலையில் உங்களுக்கு மெயின் ரோட்டில் வந்து இருக்குது. சுமாராக ஒரு நூறு முதல் நூற்றி இருபத்தஞ்சி அடி எக்ஸட்ரா தெரியல, இத்தனை முகப்பில் வந்து உங்களுக்கு வந்து இந்த இடம் இருக்குது. இந்த ரோட்டோட இந்த இந்த எண்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து ரோடு, சைடில் வந்து தெரு ஜாயிண்டில் வரும். ஸோ அந்த பக்கம் உங்களுக்கு முகப்பு வரும், பின் சைடும் தெரு வரும். மூணு பக்கம் தெரு, மூணு பக்கமும் தெரு வரக்கூடிய, அதாவது பாதை. ஒரு சைடு வந்து ஹைவேஸு, ரெண்டு சைடு வந்து சாதாரண தெரு பாதை. இப்படி மூணு பக்கங்களிலும் உங்களுக்கு ரோடு இருக்கக்கூடிய அளவில் இந்த எண்பத்தி ரெண்டு சென்ட் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான், ஒரு அக்காலும் ஒரு தங்கச்சியும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான், வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். பேசணுன்னா நம்ம பேசி குறைச்சிக்கலாம். Thank you.